பெண்கள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா வீர தீரமாக இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சோர்ந்து போகாத அகல்யாபாய் மா அம்மா மாதிரி ரொம்ப வீர தீரமாக இருக்கணும். சிந்தனை அவங்களுக்கு வந்து ஏழு பண்புகள் இருந்துச்சாம்மா. அன்பு, பாசம், அந்த நொடிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாக்கா அந்த பிரச்சனையை எப்படி லகுவாக தீர்க்கிறது அப்படின்ற ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம ஏற்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஏழு பண்புகள் வந்து அம்மாட்ட இருந்துச்சாம்மா. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஏ நிறைய கோயில்கள் இடிக்கப்பட்ட முகையார் முகலையார் காலத்தில் அந்த முஸ்லீம்ஸ் காலத்தில் வந்து இடிக்கப்பட்ட அநேக கோயில்களை நம்ம தமிழ்நாடு உள் உள்பட நாடு முழுவதும் இருக்கிற அநேக கோயில்களை கட்டியிருக்காங்க. நிறைய குளங்களை கட்டியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் மனுஷங்களுக்கு வரைக்கும் அவங்க பார்க்கல, நிறைய மிருக ஜீவன்களுக்கு அவங்க வளர்றதுக்கும் நிறைய இடங்களை ஏற்பாடு பண்ணி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுடைய தாகம் தீர்க்கிறதுக்கும் வந்து நிறைய குளங்களை வெட்டியிருக்காங்க. நிறைய மடங்கள் வந்து உற்பத்தி பண்ணியிருக்காங்க. நிறைய சாதுக்களுக்குன்னு வந்து தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மடங்களை வந்து அவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. நாங்கள் அங்கே போய் பார்த்ததுல பெண்கள்னால் இப்படி தான் இருக்கணும் அப்படின்றத கற்றுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்தது. நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.
ரொம்ப சின்ன வயசு, முப்பது வயசு, சின்மய் அப்படின்னு அவங்க பேர், மகாராஷ்டிரா. அவங்க இன்னைக்கு அம்மாவோட புக்கு ஒன்று இன்னைக்கு வெளியிடுறாங்க. அம்மா வந்து பிறந்த ஊர் மகாராஷ்டிராவில் ஒரு சின்ன கிராமத்தில். அந்த ஊர் பெண்ணு எங்களோட ஊரில் இருந்த ராணிக்கு நாங்கள் இன்னைக்கு வந்து அவங்க பிறந்த நாளுக்கு புக்கு வெளியீடு விழா அப்படின்னு ஹிந்தியில் இன்னைக்கு வெளியீடு பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்மளுக்கு தமிழாக்கம் வரும். அம்மாவோட எல்லாரும் எல்லாருமே ஒரு பத்து பேருக்கு மேலே பேசியிருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டாப்பிக்கு அப்படின்னா, இப்போ நம்ம பேசும்போது அக்கா சொன்னாங்க, நிறைய விஷயம் சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு அவங்க என்னன்னா, அடியார்க்கெல்லாம் அடியார் சிவன் அடியாராம், ரொம்ப சிவபக்தியாம். அவங்க ஒரே வார்த்தை சொன்னாங்க, சிவனடியார் அப்படின்னும் போது எங்களுக்கு ஒரு வாய்ப்பு, அம்மாவை பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே என்ன பார்க்க வந்திருக்கீங்க இல்லையா, சிவனடியார் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு முன்னாடி போய் சிவனை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு எங்களுக்கு ஜோதிலிங்கம் ரெண்டு தரிசனம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தது அம்மா தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்மளெல்லாம் நான் ஊரை விட்டு ஊர் போகணுன்னாலே கஷ்டமாக இருக்கும், மாநிலம் விட்டு மாநிலம் போகிறோம், மொழி தெரியாது, அங்கே இருக்க விஷயம் புரியாது நம்மளுக்கெல்லாம், அவங்க பேசுகிறது சம் சாப்பாடு எல்லாமே மாற்றம் இருக்கும். ஒரே நாளில் அங்கே இருக்க மக்கள் ஆச்சரியப்பட்டது, ஒரே நாளில் ரெண்டு லிங்க தரிசனம் பண்ணீங்களா, எங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்னு. தமிழ்நாட்டிலேருந்து உங்கள் ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்காக ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ஜி. ரெண்டு தரிசனம் லிங்க தரிசனம் பண்ணோம். அக்கா சொன்ன மாதிரி அம்மா வந்து இருபத்தஞ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி எழுநூற்றி இருபத்தஞ்சில் பிறந்தாங்க. ஒரு சின்ன பழங்குடி மக் ஆனால் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க இப்போ நிறைய புடவை ரகம்லாம் இருக்கு இல்லையா, அம்மா அப்போவே முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பிராண்ட் ரெடி பண்ணிட்டாங்க. மகேஸ்வர் அப்படின்னா இன்னமும் அந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸாக. அதுக்கு முன்னாடி அந்த ஊரில் நாங்கள் போனோடனே இறங்கினோடனே ஒரு வார்த்தை கேட்டிருந்தோம், இந்த ஊரோட சிறப்பு சொல்லுங்கள், இந்தூரோட சிறப்பு சொல்லுங்கள் அப்படின்னு. ஏழு வாட்டி ஸ்வச் பாரத் அவார்டு வாங்கின ஊரா. அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம இப்படி குப்பையை போட்டுட்டு போயிடுவோம் பாருங்க. ஏழு வாட்டி ஸ்வச் பாரத் தூய்மையான இந்தியா அப்படின்ற பட்டம் வாங்கின ஊர் அப்படின்னு. நம்மள மாதிரியே சாதாரண மக்கள் கூவும் போது எல்லாமே போது ஒரே ஒரு குப்பை கூட ரோட்ல கிடையவே கிடையாது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்கும்போது, அம்மா ஆட்சி செய்யும் போது ஒரு பரம்பரை இருந்தாங்களாம். ஒரு நாளைக்கு மூணு வாட்டி ஊரே கழுவி விடுவாங்களாம். அந்த மாதிரி அம்மா ஆட்சி செஞ்சுருக்காங்க. அம்மா ஆட்சியில் நான் செஞ்சது தான் சட்டம், மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த மகளிரோட இப்போ நம்ம லாஸ்ட் இப்போ கொஞ்சம் முன்னாடி பேசணும், தொழில் சு சிறு தொழில் அதெல்லாம் சொல்லி பேசிட்டு இருந்தோம் இல்லையா? அப்போ அம்மா கொடுத்துருக்காங்க. பழங்குடி மக்கள் எல்லாம் வேலையெல்லாம் தெரியாது இல்லையா, அவங்க எப்படி வெளியே போனாங்க? அவங்களோட அப்போவே டேக்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. டேக்ஸ்னா ரோட் டேக்ஸு, டூரிஸ்ட் டேக்ஸு. இப்போ இதெல்லாம் நம்ம இப்போலாம் ரொம்ப ஜிஎஸ்டி வந்துச்சு, அது வந்துச்சு, முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் வந்துச்சு அப்படின்றது இந்த பைடெக்கில் நாங்கள் போனதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நிறைய விஷயம் பேசணும், ஆனால் நாங்கள் பௌதி கொடுக்குற மாதிரி ஆகிடும். அனுபவம் தான் எல்லாம் சொல்ல சொல்லியிருக்காங்க. நிறைய நல்ல அனுபவம் கிடைச்சிது.
விதமான உலக அறிவு சொல்லிக் கொடுத்தது அவங்க மாமியார். மாமியார் மருமகள் பற்றி நம்ம சீரியல் பா சீரியல் எத்தனை பார்க்குறோம். ஒரு மாமியாராவது ஒரு மருமகளாவது ஒன்றா இருக்காங்களே. ஆனால் அந்த காலத்தில் ராணி, ஒரு ராணி மாமியாரால் வளர்க்கப்படுறாங்க. பத்து வயசுலேருந்து அப்புறம் வ- வயசு வந்து குழந்தை, ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை, எழுபது வயசு அவங்க ராணியாக இருந்திருக்காங்க. வாழ்க்கை முழுக்க அஞ்சு பத்து தலைமுறை கூட கஷ்டப்படவே வேண்டாம், எல்லாம் வந்து அவங்க மாமனார் வந்து சேர்த்துருக்கார். ஆனால் இந்த அம்மா வந்த பிறகு மகாலட்சுமி அம்மா என்ன சொன்னாங்க, அத்தனை நல்ல காரியமும் ராணியாக இருந்து தெருவில் வந்து வேலை செஞ்சாங்க. தெரு சுத்தம் பண்ணுறதுலேருந்து ராஜ்யம் காப்பாற்றுறதுலேருந்து எல்லா விதமான கொ- இன்னைக்கு நாமெல்லாம் காசியில் ஒரு பக்கம் மசூதி இருக்குது, இந்த பக்கம் தான் நமக்கு இந்து கோயில் இருக்குது, நமக்கெல்லாம் படிக்கிறோம். ஆனால் அந்த அம்மா காலத்தில் முழுக்கவே மசூதி இருந்தது, இந்து கோவில் கிடையாது. அவங்க மாமனார் முயற்சி பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க காலத்தில் பாதி மசூதியை வந்து இடித்து மறுபடியும் வந்து புனர்நிர்மாணம் செஞ்சு ஒரு பாதி இந்து கோயில். நாம் இன்னைக்கு போகிறோம் இல்லையா, இன்னைக்கு பத்திரிகையில் படிக்கிறோம் இல்லையா, காசி காசி காசிங்கிறது யாரால் அந்த காசி வந்தது? இந்த அம்மாவால்.
மேல இவங்க எல்லாரும் எல்லா பயிற்சியும் வந்து அவங்க.
இன்னைக்கு காசி மட்டும் இல்லை, ஏறக்குறைய இருபத்தி எட்டு கோயில்களை வந்து நான் நிறைய பேசினா சுந்தர்ஜி கோவப்படுவார், அதனால என்னோட இருபத்தெட்டு கோயிலை லிஸ்ட் போட்டிருக்காங்க. அது அயோத்தியாவிலேருந்து ஆரம்பித்து, காசிலேருந்து ஆரம்பித்து, இந்த பக்கம் உஜ்ஜயின், குஜராத்தில் பக்கத்தில் இருக்க சோம்நாத், தெற்கே காஞ்சிபுரம் பேர் கூட சொல்லியிருக்காங்க. என்னென்னமோ கோயிலை வந்து புனர்நிர்மாணம் பண்ணுறாங்க. இன்னைக்கு அயோத்தியாவில் நம்ம